ஹாய் குட்டீஸ், welcome to குட்டீஸ் கதைகள் சேனல். இன்னைக்கு கதை சொல்ல வரல, உங்களுக்கு தெரியாததை சொல்லி கொடுக்கலான்னு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு காட்டு விலங்குகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதான் ஆங்கிலம் தமிழ்லையும் பார்க்க போகிறோம். வைல்ட் அனிமல்ஸ், காட்டு விலங்குகள். லயன் சிங்கம். லயன் சிங்கம். மங்கூஸ் கீரி. மங்கூஸ் கீரி. கிளிஃப் கோட் மலையாடு. கிளிஃப் கோட் மலையாடு. ஜீப்ரா வரிக்குதிரை. ஜீப்ரா வரிக்குதிரை. பியர் கரடி. பியர் கரடி. மங்கி குரங்கு. மங்கி குரங்கு. லியோபார்ட் சிறுத்தை புலி. லியோபார்ட் சிறுத்தை புலி. ஃபாக்ஸ் நரி. ஃபாக்ஸ் நரி. ஸ்கொரில் அணில். ஸ்கொரில் அணில். டீர் மான். டீர் மான். ஜிராஃபி ஒட்டகச்சிவிங்கி. ஜிராஃபி ஒட்டகச்சிவிங்கி. உல்ஃப் ஓநாய். உல்ஃப் ஓநாய். ஸ்னெயில் நத்தை. ஸ்னெயில் நத்தை. கெமிலியான் பச்சோந்தி. கெமிலியான் பச்சோந்தி. கேமல் ஒட்டகம். கேமல் ஒட்டகம். கங்காரு. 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 யாக் காட்டெருது. யாக் காட்டெருது. ரைனோசரஸ் காண்டாமிருகம். ரைனோசரஸ் காண்டாமிருகம். ஹைனா கழுதைப்புலி. ஹைனா கழுதைப்புலி. பைசன் காட்டெருமை. பைசன் காட்டெருமை.
ஸ்னேக் பாம்பு. ஸ்னேக் பாம்பு. ரேட் எலி. ரேட் எலி. Raccoon, raccoon, raccoon. Wild boar காட்டுப்பன்றி. வைல்டு போர் காட்டுப்பன்றி. எலிஃபண்ட் யானை. எலிஃபண்ட் யானை. டைகர் புலி. டைகர் புலி. கொரில்லா மனித குரங்கு. கொரில்லா மனித குரங்கு. ஹார்ஸ் குதிரை. ஹார்ஸ் குதிரை. ராபிட் முயல். ராபிட் முயல். என்ன குட்டீஸ், இந்த மாதிரி நிறைய கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. இனி எந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் கருத்தை தெரிவிங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். Tata, bye bye.